Friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksஓட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். thechennaisilksல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பர்வா ட்ரெண்டிங்கா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து two seventy five two ninety five போட்டிருக்காங்க. நம்ம வீடியோல பாக்குறது புதுசா வந்து டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கிற fresh piece linen cotton fabric மாதிரி இருக்கிற சாஃப்ட் காட்டன் சாரீஸ் முந்நூறு ரூபாய். இது ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே டேக் பண்ணியிருக்காங்க. ஒரு சில சாரீ பிரிச்சு காட்டுறது, சில பிரிச்சு காட்ட முடியாது. இது எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய். உங்களுக்கு two seventy five two ninety five sarees இருக்கு. ஆல்ரெடி நம்ம அது வீடியோ போட்டோம். அதனால நான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து, ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷா வந்திருந்தது நேத்து, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். பாருங்க, இது எல்லாமே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி சாரி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டரோட வருது. ஆனா எது எடுத்தாலுமே முன் முந்நூறு ரூபா மட்டும்தான். உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது கூட கட்டிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சாஃப்டா இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு கேரி பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆஹ் நம்ம கட்டுறதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுளா வந்து இருக்கும். பார்த்துட்டு வேணா எடுத்துக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகா இருக்குங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த சேலை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா யுனிக்கா வந்து கொடுத்துருக்குறாங்க. அழகான கலெக்ஷன்ஸு பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, முந்நூறு ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பர் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு அழகழகான கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள்ங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள். முந்நூறு ரூபாய்க்கு இந்த லாவெண்டர் கலர் எல்லாம் கண்ணுல எடுத்து ஒத்திக்கிற மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து தாராளமா புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முந்நூறு ரூபாய் தாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே முந்நூறு ரூபாய். இந்த வீடியோல முந்நூறு ரூபா கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து காட்டிட்டு இருக்கேன். சரிங்களா? முந்நூறு ரூபா கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் காட்டுறேன். ரேட்டு சிலதுல தெரியலனாலுமே எந்த சேலை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபா மட்டும்தான் மட்டும்தான். ஸோ நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா யோசிக்காம நீங்க வந்து எடுக்கலாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்கங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பீச் கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. பாருங்க, பார்த்தா பிடிச்சா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் எது வந்தாலுமே நம்ம பேஜ்ல சீக்கிரமா போட்டுட்டு இருக்கோம், சீக்கிரமா அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள்.
பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ரேட் ரேட்டு சாரீ அண்டு சாரிக்கு ஒர்த்தான கலெக்ஷன்ஸ். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பிரிண்டட் டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல ஃப்ரெஷ் பீஸுங்க. உங்களுக்கு கவரை பிரிக்காம காட்டும் போதே தெரியணும். ஒவ்வொன்றிலையும் வந்து அந்த டிஜிட்டல் பிரிண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு, ட்ரெண்டியா இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புதுசு புதுசான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது நீங்க யாருக்காவது கிஃப்ட்டுக்காக கொடுக்கறதுனாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறதுனாலும் சரி, எல்லாமே முந்நூறு ரூபா. பிரிண்ட் மட்டும் வேற வேற வரும், சரிங்களா? எல்லாமே முந்நூறு ரூபா. தாராளமா தயங்காம நீங்க எடுத்துக்கலாம். ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilks, சரிங்களா? ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற thechennaisilks. இந்த நம்பருக்கு நேர்ல வர முடியாதவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்னு சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்க்கு எல்லா கலெக்ஷனையும் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்துட்டு வாங்கிக்கலாங்க. ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரே கலர்ல உங்களுக்கு ரெண்டு மூணு பீஸ் பீஸ் வேணும்னாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாங்க. அதுக்கு எல்லாமே ஒர்த்தா தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்குங்க இதெல்லாமே. பாருங்க, ஒவ்வொன்றா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டிட்டு இருக்கோம். இந்த கிரீன் கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். பாருங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸா கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்க பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து இருக்கு. ரீசனபிளான ரேட்ல வந்து இருக்குங்க. பாருங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புதுசு புதுசான அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்கங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அழகழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பிரிண்ட், அதோட பிரிண்ட் டிசைன் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பார்டர் எல்லாமே கான்ட்ராஸ்டா இருக்கு. பிளவுஸுமே உங்களுக்கு நல்லாவே வந்து கான்ட்ராஸ்டா தான் கொடுக்குறாங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து ரீசனபிளான ரேட்டு, யூனிக்கான கலெக்ஷன்ஸ். பிரிண்ட் எல்லாமே வித்தியாச வித்தியாசமா இருக்கு. ஒன்னு ரெண்டு இல்லைங்க, நிறைய இருக்குங்க. வித்தியாசமான பிரிண்ட் எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ரேட்டு. பார்த்துட்டு வந்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் இந்த எல்லோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கான பேட்டர்ன்ஸோட கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடனே நம்ம வந்து போட்டுட்டே இருப்போம். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம பேஜ்லயுமே வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தாங்க இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். எவ்வளோ பிரிண்ட்ஸ் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். தொடர்ந்து.